Hi friends, welcome to the Book Empress. வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூகை அப்படிங்கிற புக்கு. இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோ. தர்மன் அவர்கள் எழுதியிருக்க கூகை அப்படிங்கிற புக்கை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த புக் வந்து தமிழ் வளர்ச்சிக்கான அவார்டு வாங்கியிருக்குது. தமிழ் வளர்ச்சிக்கான இலக்கிய அவார்டு வந்து வாங்கியிருக்குது. அதே மாதிரி ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியினால் இங்கிலீஷ்லையும் மலையாளத்துலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது இந்த புக்கு. இது மாதிரி நிறைய சிறப்பு இந்த புக்குக்கு வந்து இருக்குது. இதை எழுதினவர் வந்து சோ. தர்மன் அவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து அதுக்கப்புறம் முழு நேரமாக எழுத்தாளராகவே வந்து எழுத்துக்கள் எழுத ஆரம்பித்தவர் தான் சோ. தர்மன் அவர்கள். அவர்கள் எழுதின புக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கூகை அப்படிங்கிற புக்கு. ஓகேம்மா, கூகை அப்படிங்கிறது எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுவும் ஒரு ஜாதி அடிப்படையாக வச்சு எழுதுகிற கதை தான். என்னன்னே தெரில, நான் இந்த லாஸ்ட் 1 இயராக நான் படிக்கிற புக்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் என்னை சூஸ் பண்ணுற புக்ஸ் எல்லாம் இந்த ஜாதி அடிப்படையாக தான் என்னைய சூஸ் பண்ணுது. ஏனே தெரியல. நானும் வேறு கண்டென்ட் படிக்கலான்னு பார்த்தா அப்படி சுற்றி இப்படி சுற்றி இதே மாதிரி வந்துடுது. ஓகே, இந்த புக்கும் வந்து அதை வேஸ்ட். எனக்கு இதை எடுக்கும்போது எந்த ஐடியாவுமே இல்லை, இது எதை பற்றின புக்கு, கூகை அப்படிங்கிறது என்ன. அந்த புக் கவரில் வந்து ஒரு ஆந்த ஃபோட்டோ போட்டிருந்துச்சு. ஓகே, இது என்ன புக்காக இருக்கும் அப்படின்னு தெரியாமல் தான் எடுத்தேன். எதை சம்மந்தமான புக்குன்னு தெரியாமல் தான் எடுத்தேன். உண்மையிலே எனக்கு தெரியாது. எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கூகை அப்படிங்கிறது வந்து ஒரு ஆந்தையோட வெரைட்டி ஆஃப் ஆந்தை தான் வந்து கூகை அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே தான் ஜாதி ரீதியாக ஒரு ஊரில் மேல்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் அப்படின்னு பிரித்து அவங்கள என்னென்ன மாதிரி அவங்க அநியாயங்கள் இந்த மாதிரி தான் இதை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் இப்படி தான் போகுது கதை. நம்மளோட தாத்தா நம்மளுக்கு வந்து இதில் ஹீரோ மாதிரி நம்மளை கூட்டிகிட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனி கிழவன் அப்படிங்கிற ஒரு தாத்தா தான் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் ஒரு கூகையை வச்சு வழிபடுறாரு. என்ன கூகைனா கூகை சிலையை வச்சு வழிபடுறாரு. கூகையை வச்சு வழிபடும் போது இந்த மாதிரி கூகையை வச்சு வழிபட்டேன்னா எங்கள் ஊருக்கு ஆகாதுன்னு அவர் ஊர் ஊராக விரட்டி அடிக்கிறாங்க. லாஸ்ட்டாக அவர் வந்து தங்குற ஊர் தான் நம்ம இப்போ இருக்கிற ஊர், நம்ம கதை பார்க்க போகிற ஊரில் தான் அவர் வந்து தங்குறாரு. அவர் தங்கி அங்கதுக்கப்புறம் வந்து ஒரு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஐயர் இருக்கார், அந்த ஊரில் ஒரு ஐயர் இருக்கார். அவர் ஊரை காலி பண்ணிட்டு அவர் பசங்களோட போய் பட்டணத்தில் செட்டில் ஆகுறதுனால அவருக்கு இருக்கிற அந்த நிலத்துலலாம் வந்து இந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, தலித் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள வந்து விவசாயம் பாருங்க, நான் வந்து வருஷ கடைசியில் நான் வரேன், வந்து ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு கம்யூனிட்டி பீப்புளுக்கு மட்டும் கொடுத்து இவங்கள்ட்ட நீங்கள் பாருங்க, நீங்கள் வந்து இதில் விவசாயம் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு அந்த நிலம் வந்ததுக்கப்புறம் அந்த மக்கள் எந்த மாதிரிலாம் எவாலுவேட் ஆகுறாங்க, அவங்க வந்து அவங்களுக்கான சாப்பாடு, இப்போ இவங்க வயல்லலாம் மேல்தட்டு மக்கள் வயல்லலாம் வந்து இந்த அடித்தட்டு மக்கள் போய் வேலை செய்வாங்க இல்லைங்களா. இப்போ அவங்களுக்கே வயல் கிடைச்சதுனால அவங்க வயலில் அவங்க பாடுபடுறதுனால இந்த மேல்தட்டு மக்களுக்கு வந்து என்னது இவங்க நம்மளுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க நம்மளுக்கு சமமாக வந்து ஒரு வேலை பார்க்குறத அவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜமீன்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஜமீன் வந்து இங்கே இவங்க ஏழைங்கள்ட்ட, அதாவது இந்த தலித் மக்கள்கிட்ட வரும்போது பரவாயில்லையே இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறீங்களா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி கொடுக்குற மாதிரி தெரியும், அங்கே போய் ஏற்றி விட்ற மாதிரி ஏற்றி விட்றாரு. அங்கே போய் சரிடா அவங்க வந்து விவசாயம் தானே பார்க்குறாங்க, நம்ம அறுவடையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்றி விட்டோம்னா அவங்க அறுவடை டைமில் வந்து இவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணி சண்டை வந்து வெட்டவே செஞ்சு அதனால போலீஸ்க்கு போய் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஏற்றியும் விடுறாரு, இவங்கள்ட்ட வந்து தட்டியும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வேலை வந்து ஜமீன் பார்த்துட்டு இருக்காரு. இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவங்க வந்து எவால்வேட், அவங்க வந்து முன்னேறிட்டாங்க. முன்னேறி அவங்களுக்கு வந்து இப்போ அவங்களுக்கான சாப்பாடு அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அதனால அவங்க போய் இன்னொரு இடத்துல கை கட்டி நிற்கணுங்கிற அவசியம் இல்லாமல் போகுது. அவங்களுக்கு காசு வர, அவங்களுக்கு அது என்ன, அவங்களுக்கு தேவைக்கு போக வர பயிர்கள் எல்லாம் வந்து விற்கிறதுனால அவங்க மாடு வாங்குறாங்க, சைக்கிள் வாங்குறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கும்போது இந்த மேல்தட்டு மக்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஒரு டைமில் இந்த சீனி தாத்தா என்ன முடிவு பண்ணுறாருன்னா, ஓகே நம்ம வந்து இப்போ கம்மாயை வந்து எடுக்கலாம், கம்மாயை குத்தகைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குத்தகைக்கு போடுவாங்களாம். அந்த மாதிரி போடும்போது கம்மாயி, அதுக்கப்புறம் புளிய மரம்லாம் அந்த இது ஓரத்தில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த புளிய மரம், சீம கருவேல மரம், இந்த மரங்கள் எல்லாம் வந்து குத்தகைக்கு விடுவாங்களாம். அந்த மாதிரி இந்த வருஷம் நம்ம ஊரில் இருக்கிற குத்தகையை நம்ம தான் எடுக்கணும், மற்ற ஊரை ஜமீன் எடுத்துக்கட்டும், நம்ம ஊரை நம்ம தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குத்தகையும் எடுத்து அந்த குத்தகையிலையும் வின் பண்ணிடுறாங்க. வின் பண்ணதுக்கப்புறம் ஜமீனுக்கு இது ரொம்ப ஈகோ ஹர்ட் பண்ணிடுது. அதனால ஜமீன் என்ன பண்ணிட்டாருன்னா ஆளுங்களை இறக்கி மீன் அந்த கம்மாய் இருக்குல்ல, அதில் விஷத்தை தெளிக்க வச்சிடறாரு. விஷம் தெளிச்சோன்னா அந்த மீன்கள் எல்லாம் செத்து போயிடுது. இந்த விஷயம் ஆல்ரெடி வந்து சீனிக்கு தெரிஞ்சதுனால நம்ம தாத்தா என்ன பண்ணிடுறாரு, ஒரு 2-3 பேரை கூட்டிகிட்டு போய் அவங்கள அடித்து அங்கேயே கொன்னுடுறாங்க. அவங்கள கொன்று போட்டாலுமே அந்த ஆற்றுல இருக்க மீன்லாம் செத்து போயிடுச்சா, அதனால தாத்தாவுக்கு வந்து பயங்கர இதாயிடுச்சு. அப்புறம் ஒரு டைமில் என்ன பண்ணுறாங்க, இந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் இது பண்ணோன்னா போய் படிக்க வச்சு இதெல்லாம் பண்ணும்போது அந்த பசங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு மெச்சூர்ட் வரும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இல்லை நான் வந்து இந்த கூகையெல்லாம் வழிபட்டால் என்னை வந்து வெளியில் எல்லாருக்கும் கேட்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, பக்கத்தில் வந்து இருக்கிறவங்களாம் வேறு சாமி வழிபடுறாங்க, நான் கூகையை வழிபட்டால் வந்து அது எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, கூகை கோயிலை இடிச்சுட்டு நான் காளி கோயில் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தாத்தா வந்து இல்லை அப்படிலாம் கட்டக்கூடாது அப்படிங்கிறாரு. கூகை தான் நம்மளை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்துச்சு, கூகை சாமியை நீங்கள் இது பண்ணக்கூடாது, அந்த கோயிலை வந்து பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இடிக்கக்கூடாது அப்படின்னா, இல்லை இடிச்சே ஆகணும், அதே மாதிரி ஆலமரம் வைக்கக்கூடாது, காளியம்மனுக்கு வந்து வேப்ப மரம் தான் வைக்கணும், ஆலமரத்தையும் வெட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் கூகசாமி கோயிலை கூட இடிச்சுக்கோங்க, எதுக்கு நீங்கள் மரத்தை வெட்டுறீங்க அப்படிங்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை தாத்தா வந்து இல்லை தாத்தா இதுக்கப்புறம்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க எதிர்த்து பேசி கண்டிப்பாக நாளைக்கு நான் வெட்டியே ஆவேன், அதே மாதிரி கூகை கோயிலை இடிச்சே ஆவேன் அப்படின்னோடனே தாத்தா என்ன பண்ணுறாருன்னா உடனே நைட்டோட நைட்டாக அந்த கூகையை எடுத்துட்டு அவர் ஊரை விட்டு போயிடுறாரு. ஊரை விட்டு போனதுக்கப்புறம் அங்கே கூகை வந்து ஆந்தை வந்து அங்கே நாலாப்புறமும் அந்த ஊரில் நாலாப்புறமும் வந்து அழுகுது. அழுகுதுன்னா அந்த கதறும் இல்லைங்களா, கூகை கத்தும் இல்லைங்களா, அந்த மாதிரி அழுகுதோன்னு நாலா பக்கமும் வந்து நாலு தடவை அழுகுது. அப்புறம் அமைதியாகி கொஞ்சம் இன்டர்வல் விட்டு மறுபடியும் 4 தடவை அழுது, மறுபடியும் இன்டர்வல் விடுது. இதே மாதிரி அழுதுட்டு இருந்தோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு தாத்தா ஏன்னா கூகை அழுகிறத வச்சு 1 2ன்னு அழுகிறத வச்சு அது எத்தனை முறை அழுகுதோ அந்த அளவுக்கு சகுனம் சொல்லுவார். அதில் 4 முறை அழுகும் போது கண்டிப்பாக வந்து ஒரு கழகம் ஏற்படும் அப்படிங்கும் போது அப்படின்னு சொல்லி வருது. அதுக்கு தகுந்தாப்புல தாத்தாவும் ஊரை விட்டு போயிட்டாங்க. இந்த பசங்களுக்கும் பக்கத்து தெரு பசங்களுக்கும் ஏற்கனவே சண்டையில் போயிட்டு இருக்குது, இந்த சாமி வழிபாடுனால சண்டையில் போயிட்டு இருக்குது, நாளைக்கு என்னதான் ஆகுது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வருது. ஏன்னா பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க வந்து ஒரு கம்யூனிட்டி பீப்புள் வந்து மதம் மாறிடுறாங்க. மதம் மாறி அவங்க எங்கள் சாமியோட சப்பரத்தை வந்து நாங்கள் இந்த தெரு வழியாக எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னா, இல்லை எங்கள் தெரு வழியாக உங்கள் சாமி சப்பரம் வரவே கூடாது அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க வந்து இந்த தெரு பசங்க வந்து அந்த தெரு பசங்கள்ட்ட சண்டைக்கு போகிறாங்க. இந்த தெருவில் வழியாக தாண்டா என் சப்பரம் வருது அப்படின்னு சொல்லி அந்த தெரு பசங்க இந்த பசங்க கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அன்னைக்கு நைட்டு தான் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ண நைட்டு தான் வந்து கூகை 4 சைடு வந்து அலறது, இந்த சாமியை வந்து தாத்தா எடுத்துட்டு போகிறது, இதெல்லாம் நடக்குது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, தாத்தா கூகை வழிபட்டதுனால தான் இவ்வளோ தூரம் அவங்க முன்னேறி வந்தாங்கங்கிறது அந்த ஊரில் தாத்தா ஏஜ்ல இருக்கிற எல்லாரோட நம்பிக்கை. ஒரு டீனேஜ் தவிர இது எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருந்திருக்குது. இந்த டீனேஜ் பசங்க வந்து இந்த அளவுக்கு மாற்றினதுனால அது என்ன ஆக போகுது, அந்த ஊர் அடுத்து என்ன ஆச்சு, அந்த சப்பரம் உள்ளே வந்துச்சா வரலையா, ஆல்ரெடி இங்கே இருந்த மக்களோட வாழ்க்கையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, ஏன்னா தாத்தா கூகை எடுத்துகிட்டு போயிட்டாரு, அதனால அவங்க வாழ்க்கையெல்லாம் முன்னேறிச்சா இல்லை டவுன் ஆச்சா அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது தான் இந்த கதை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு வெர்ஷனில் பார்க்கும்போது, ஒரு விஷனில் பார்க்கும்போது இது வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பார்த்தா கூடயே இந்த கதையை நான் படிக்கும்போது என்ன வருதுன்னா, இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடித்தட்டு மக்கள், நம்ம அடித்தட்டு மக்கள்ங்கிறவங்க நம்ம கூலி வேலை பார்க்குறவங்க இல்லைங்களா, கூலி வேலை பார்க்குறாங்க. அதுக்கு மேலே வந்து போலீஸ் இருக்கிறாங்க, அதுக்கு மேலே அந்த அதிகாரிகள் இருக்காங்க, அதிகாரிகளுக்கு மேலே போலீஸ் இருக்காங்க, போலீஸ்க்கு மேலே வந்து அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி அரசியல்வாதிகள் குத்தி விடுறாங்க. போலீஸை குத்தி விடும்போது போலீஸ் அடித்தட்டு மக்களை வந்து அவங்க அதிகாரத்தை அடித்தட்டு மக்கள் மேலே அவங்க அதிகாரத்தை காட்டுறாங்க. இதே அடித்தட்டு மக்கள் வந்து போய் கவர்மெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அப்போ வந்து இப்போ அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, இல்லை இந்த போலீஸ் இப்படி பண்ணவே கூடாது, நான் இந்த போலீஸை பார்த்துக்கிறேன், இந்த அரசியல்வாதி இந்த ஆஃபீஸர்ஸ்லாம் இப்படி பண்ணக்கூடாது, இந்த ஆஃபீஸர்ஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது படிக்கும்போது எனக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் மேல்தட்டு மக்கள், அது மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிறத விட இந்த அடித்தட்டு மக்களும் மேல்தட்டு மக்களுக்கும் இடையில நடக்கிற போர் மாதிரி தான் எனக்கு இந்த புக்கை வந்து படிக்கும்போது தோணுச்சு. உங்கள் விஷன் ஆஃப் புக்கு, இந்த புக்கை நீங்கள் படிச்சுட்டு உங்கள் விஷனில் அந்த புக் எப்படி இருந்துச்சுன்னு வந்து சொல்லுங்கள். நன்றி.